ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். எங்கள் அமரன் படம் எல்லோரும் பார்த்துட்டீங்களா? மேக்ஸிமம் பார்த்துருப்பேன் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி கலெக்ஷன் 250 crores, 300 crores, 250 300 கோடி ஆயிடுச்சுன்னு ரிப்போர்ட்ஸ்லாம் வந்திருக்குது. நல்ல விஷயங்க. அதாவது இந்த மாதிரி தமிழ்நாட்டிலேருந்து ஒரு இளைஞர் பெரிய ஒரு ஆர்மி ஆஃபீஸர் வேலைக்கு போய் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக கரியர்லாம் பண்ணி அது வந்து மக்களை சேர்ந்து அடைந்திருக்குங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். இந்த படத்தின் வெற்றி வந்து ஒரு பாராட்டத்தக்க விஷயம். அதுக்காக இந்த படத்தை எடுத்த தயாரிப்பாளர் ராஜ்கமல் இன்டர்நேஷ்னல் ஃபிலிம்ஸ் ஓனர் கமல்ஹாசனுக்கு ஒரு ஷொட்டு, அதாவது பாராட்டுக்கள், ஷொட்டுன்னா பாராட்டுக்கள். படத்தை இயக்கிய இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமிக்கு ஒரு பாராட்டு கொடுக்கலாம். இந்த மாதிரி 2014 இறந்தவருங்க அவர், முகுந்த் வரதராஜன், மேஜர் முகுந்த் வரதராஜன், சென்னை தாம்பரத்தில் இருந்தவர். 10 வருஷம் கழிச்சு இந்த படத்தை எடுக்கணும்னு நினப்பு வந்து அவங்க எடுத்திருக்காங்க. அதுக்காக அவங்களுக்கு பாராட்டு கொடுக்கலாம் கண்டிப்பாக. நான் அதே நேரம் இந்த ஷொட்டு கொடுக்குற நேரத்தில் அவங்களுக்கு ஒரு குட்டு வைக்கணும். நிறையா அது கான்ட்ரவர்சி நிறைய போயிருக்குது. அதாவது ஒரு ஐடென்டிட்டியை கன்சீல் பண்ணிட்டாங்க. அவருடைய பின்புலத்தை பற்றி ஒரு சரியாக கொடுக்கவில்லைங்கிற ஒரு கமெண்ட்டும் இருக்குது. அதை பற்றி நம்ம கடைசியில் பேசுவோங்க, நம்ம கண்டிப்பாக டச் பண்ணுவோம். பட் இப்போ வந்து முதல்ல இருக்கிற பாசிட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ் பார்க்கலாம். அதாவது மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு விஷயம் வந்து போய் சேர்ந்துருக்குது. ஆனால் அது சரியான முறையிலும் போய் சேர்ந்துருக்கு. ஆனால் கொஞ்சம் ஒரு 2-3 பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணோம்னா இன்னும் நம்ம மக்களுக்கு பிரயோஜனமாக இருக்குங்கிறது என்னோடய அபிப்பிராயம். நம்ம வீடியோ அதை பற்றி தாங்க. அதாவது நம்ம இளைஞர்கள் வந்து தமிழ்நாட்டிலேருந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஜாயின் பண்ணுறவங்க ரொம்ப கம்மி. அதான் மத்திய அரசாங்கத்தில் ஜாயின் பண்ணுற ரொம்ப கம்மிங்கிற நம்ம அடிக்கடி பேசியிருக்கிறோம். அதுலேயும் ஆர்மியில் சேர்றவங்க ரொம்ப இன்னமும் கம்மி, ரொம்ப கம்மியான விரலை விட்டு கூட எண்ணிடலாம். இந்த மாதிரி மேஜர் முகுந்த் வரதராஜன், இன்னும் 2-3 பேர், அபிநந்தன் ஞாபகம் இருக்குது அவங்களுக்குலாம். அபிநந்தன் அவரும் நம்ம சென்னை இளைஞர் தான். ஏர்ஃபோர்ஸ்லேருந்து பாகிஸ்தானோட ஒரு ஏர்ஃபோர்ஸ் விமானத்தை சுட்டு தள்ளிட்டு எனிமி அவன் சுட்டு தள்ளினப்ப அங்கிட்டு போய் விழுந்தார். அப்புறம் அவர் அங்கேருந்து திரும்பி வந்தார் சில வருடங்களுக்கு முந்தைய நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன் உங்களுக்கெல்லாம். எப்போ நடந்தது? 2019 நடந்த நிகழ்ச்சி இது. ஸோ அந்த மாதிரி கம்மியான ஆளுங்கெல்லாம் இருக்காங்க. ஆஃபீஸராக ஜாயின் பண்ணுறாங்க. ஆர்மி மிலிட்ரின்னு சொல்கிறப்ப ஆர்மி, ஏர்ஃபோர்ஸ், நேவின்னு 3 பிரிவுகள் உண்டு. அதில் தமிழ்நாட்டிலேருந்து இளைஞர்கள் கம்மியாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு நம்ம மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய சக்ஸஸ் ஸ்டோரியை வந்து நம்ம போடுறப்ப மக்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கணும். அதே நேரத்தில் மக்கள் ஒரு தவறான கண்ணோட்டத்தில் போயிடக்கூடாது. அதாவது ஆர்மின்னு எப்பயுமே ஒரு ரிஸ்க் டு the லைஃபுங்கிற மாதிரியும் ஆயிடக்கூடாது. அந்த மாதிரி இல்லை கிடையாதுன்னு சொன்ன முகுந்த் வரதராஜன் ஒரு மார்ட்டியர் ஆனார், அதை வீரமரணம் அடைஞ்சிருக்காரு. அதே நேரத்தில் நமக்கு அபிநந்தன் திரும்பி வந்தார், நமக்கு தெரியும். ஸோ நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த சினிமாவோட ரிவ்யூ இல்லாமல் இது வந்து எந்த விதத்தில் நம்ம இளைஞர்கள், இளைஞர்கள் ஆல்சோ, ஆண்கள் பெண்கள் இருவருமே மிலிட்ரியில் நல்ல ஆஃபீஸர் ரேங்கில் ஜாயின் பண்ணுறது எப்படி என்பதை பற்றி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்து நம்ம அதை பற்றி பேச போகிறோம். முதல்ல படத்தில் காமிச்சிருக்க விஷயத்தை பற்றி பேசிடலாம். ஓடிஏன்னு ஒன்று காமிச்சிருப்பாங்க, ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமின்னு. அது நம்ம சென்னையில் தான் இருக்குது. அதுவும் சென்ட் தாமஸ் மவுண்டில் ஆஃபீஸர் ட்ரைனிங் ஸ்கூலில் அது கால் பண்ணப்பட்டது முந்தி. இது தொடங்கினது வந்து எப்போன்னா 1961 62 இந்த சைனாவோட உத்தியம் நடந்ததுக்கு அப்புறமா நம்ம ஆர்மியில் வந்து இப்போ ஷார்ட்டேஜ் ஆஃப் ஆஃபீஸராக இருந்தது. ஏன்னா வெள்ளைக்காரங்களாம் வெளியே போயிட்டாங்க, நிறைய ஆர்மி ஆஃபீஸர்ஸ் ப்ரொமோட் ஆகி சைனா பார்டரில் கொஞ்சம் இறந்தாங்க. ஸோ இந்த இளைஞருக்கு சீக்கிரமான ஒரு ட்ரைனிங் கொடுக்குறவங்க, ஒரு சீக்கிரமாக ஒரு ட்ரைனிங் கொடுத்து சீக்கிரமாக ஆர்மியில் மிலிட்ரியில் ஜாயின் பண்ண வைக்கிறதுக்காக தொடங்கப்பட்டதுங்க. இது வந்து 5 வருஷம் ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் சொல்லுவாங்க, அதில் ஜாயின் பண்ணுறதுக்கு ஓடிஏங்கிறது. அது போக முன்னொரு 3 அகாடமி இருக்குங்க. இந்தியன் மிலிட்டரி அகாடமி அது வந்து டேராடூனில் இருக்குது. அப்போ எலிமலைன்னு சொல்லி கேரளாவில் இந்தியன் நேவல் ஐஎன்ஏன்னு சொல்கிறது. ஐஎம்ஏ வந்து டேராடூன், ஐஎன்ஏ கேரளாவில், ஏஎஃப்ஏன்னு சொல்லுவாங்க ஆர்மி ஃபோர்ஸ் அகாடமி, அது வந்து ஹைதராபாத்தில் இருக்குது. இது எல்லாம் போக நமக்கு சென்னையிலே பக்கத்துலேயே இருக்கிறது ஓடிஏ. இதை பார்த்து தாங்க மேஜர் முகுந்த் வரதராஜன் ஆர்மியில் ஜாயின் பண்ணுறேன்னு ஒரு ஆசை வந்து அந்த படத்துலேயே காமிச்சிருப்பாங்க. ரொம்ப ரொம்ப அருமையாக காமிச்சிருப்பாங்க. ஒரு தடவை உள்ளே போயிட்டு பார்க்குறப்ப அவருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன் வந்து அங்கே இருக்கிற படரெல்லாம் பார்த்து அதுக்கப்புறமா எப்படி ஜாயின் பண்ணுறதுங்கிற பற்றி படித்து அவர் ஜாயின் பண்ணியிருக்காரு. ஸோ இங்கே எல்லாம் எப்படி நம்ம ஜாயின் பண்ணுறது அப்படிங்கிறப்ப இதுக்கு வந்து ஒரு கம்பைன்டு டிஃபென்ஸ் சர்வீசஸ் எக்ஸாம் அப்படின்னு ஒன்று நடத்துவாங்க, சிடிஎஸ். இதை நடத்த வந்து யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன், நமக்கு தெரிஞ்ச அதாவது யூபிஎஸ்சி. இவங்க நடத்துகிற மூலமாக இந்த 3 அகாடமிலையும் மக்கள் ஜாயின் பண்ணிக்கலாங்க. இது வந்து எல்லா எக்ஸாமுக்கும் வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வருங்க. இப்போ வந்து ஆக்சுவலி டிசம்பர் 11 ரிலீஸ் பண்ண போகிறாங்க. டிசம்பர் 11 2024 இந்த எக்ஸாமுக்காக நோட்டிஃபிகேஷன் யூபிஎஸ்சி வெப்சைட்லேருந்து நீ அப்ளை பண்ணலாம். எல்லாம் டீட்டெயில் இருக்கும். டிசம்பர் 11 டிசம்பர் 31 வரைக்கும் நீ அப்ளை பண்ணிக்கலாம். அப்புறம் ஏப்ரல் 13 2025 இந்த எக்ஸாம் நடக்க இருக்குதுங்க. இதுக்கு எலிஜிபிலிட்டி டைம் சொல்லிடுவோம். 19 வயசுலேருந்து 24 வயசு வரைக்கும் இருக்கிற இளைஞர்கள் அப்ளை பண்ணலாம். கிராஜுவேட்டு ஏதாவது ஒரு டிசிப்ளின் இருந்தால் போதும். நம்ம ஓடிஏல ஜாயின் பண்ணுறதுக்கு graduates in any discipline plus இன்ஜினியர்ஸும் apply பண்ணலாம். அதான் ஓடிஏங்கிற சென்னையில் இருக்கிறது. ஓடிஏல மாத்திரம் பெண்களும் அப்ளை பண்ணலாம். நம்ம ஊரில் இப்போ வந்து எல்லாம் நிறைய இன்ஜினியர்ஸ் இருக்கீங்க, அவங்க வந்து இந்த எக்ஸாம் கொடுத்தீங்கன்னா இப்போ ஜாயின் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்கும் கம்பைன் சர்வீஸ் இது முதல்ல இதை நடத்திட்டு அதுக்கப்புறம் ஒரு 5 நாளைக்கு இன்னொரு எக்ஸாம் இன்டர்வியூ ப்ளஸ் ஃபிசிக்கல் டெஸ்ட்லாம், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட். இது ஓடிஏக்கு வந்து ரிட்டன் டெஸ்ட் வந்து ஒன்லி இங்கிலீஷ் அண்ட் மேக்ஸ் தான், மேக்ஸ் இந்த ரெண்டு தாங்க. ஸோ ஒரு ஹிந்தியெல்லாம் இல்லைன்னு சொல்ல கவலைப்பட தேவையில்லை. பட் அதே நேரத்தில் மற்ற இதில் அதாவது Armed forces, air force academy Hyderabad, naval academy and IMA கடக்வாசர்களுக்கெலாம் வந்து English, maths and general knowledge இருக்குது. சாரி, ஓடிஏக்கு வந்து இங்கிலீஷும் ஜென்ரல் நாலேஜும் மாத்திரம் தான் தேவைங்க, மேக்ஸ் தேவையில்லை. நம்ம சென்னையில் இருக்கிறது ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் சொல்லுவாங்க. 5 வருஷமாக இருந்தால் அப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த எக்ஸாமுக்கு நீங்கள் வெப்சைட்டில் போய் பார்த்து அப்ளை பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் டீட்டெயிலாக நம்ம கரண்ட் அஃபேர்ஸில் எப்படி ப்ரிப்பேர் பண்ண நம்ம அதையும் டிஸ்கஸ் பண்ணுவோம் வர வீடியோக்களில். இந்த மாதிரி இங்கிலீஷ் அண்ட் கரண்ட் நாலேஜை நீங்கள் வந்து அப்டேட் வச்சுக்கோங்க. அதாவது ஜென்ரல் நாலேஜ்னு சொல்லுவோம் இல்லையா, கரண்ட் அஃபேர்ஸ். அதாவது ஒரு படித்த ஒரு இளைஞனுக்கு உலக நடப்புகள், நாட்டு நடப்புகள் தெரிஞ்சிருக்கணும். அப்புறம் basic Indian polity, Indian history, geography அதை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருக்கணுங்க. அப்புறம் பேசிக்காக நாட்டு நடப்புகள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. டெய்லி நியூஸ் பேப்பர் பாருங்கள், நியூஸ் சேனல்லாம் பாருங்கள். நம்மளும் இதை வந்து அப்டேட் பண்ணலான்னு இருக்கேன் ஃபியூச்சரில். இந்த எக்ஸாம் கொடுங்க. அதுக்காக சேலரி என்னன்னு கேட்பீங்க. அமரன் படத்தில் சிவகார்த்திகேயன் சொல்லப்போ எனக்கு 39,000 ரூபா சேலரி, அதில் நான் 20,000 ரூபா ஒய்ஃபுக்கும் குழந்தைக்கு அனுப்பிச்சிடுறேன், 10,000 ரூபா அப்பா அம்மாவுக்கு அனுப்புகிறேன், 9,000 நான் வச்சுருக்கேன்னு சொல்லுவார். இது வந்து 2014 இருந்த சாரி. இப்போ 39,000 வச்சு எப்படி இப்படி இப்போ குடும்பம் நடத்துன்னு நினைக்கலாம். இப்போ வந்து 39,000 இல்லைங்க. அதுக்கப்புறம் 2 பே கமிஷன் வந்துடுச்சு. இப்போ வந்து ஆர்மி ஆஃபீஸருக்கு நல்ல சேலரி, சென்ட்ரல் கவர்மெண்ட்லாம் நல்ல சேலரி, 1 லட்சத்துக்கு மேலே உங்களுக்கு ஜாயின் பண்ணுறப்பே கிடைக்கும். அதாவது ஜாயின் பண்ணுறீங்கன்னா முதல்ல ஆர்மியில் வந்து ரேங்க் கொடுத்துருவாங்க, லெஃப்டினன்ட்டு. அது அதில் சொல்லுவார் அவர். ஆக்சுவலாக லெஃப்டினன்ட்க்கு அப்புறம் கேப்டன் ஆவார், கேப்டனுக்கு அப்புறம் மேஜர் ஆகலாம், மேஜருக்கு அப்புறம் லெஃப்டினன்ட் கர்னல், லெஃப்டினன்ட் கர்னலுக்கு அப்புறம் கர்னல், கர்னலுக்கு அப்புறம் major general, lieutenant general and general, எல்லா லெவலுக்கு மேலே டாப் வரைக்கும் போகலாங்க. இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் சுற்றி பாருங்கள், நம்ம வட்டாரத்தில் இந்த மாதிரி ரேங்க் வாங்கினவங்க இளைஞர்கள் ரொம்ப கம்மி. என்னோட உங்களோட உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தில் இருப்பாங்க, கம்மியாக தான் இருக்காங்க தமிழ்நாட்டில். நான் யோசிச்சு பாருங்கள், நம்ம இளைஞர்கள் வாங்கினா எவ்வளோ நல்லா இருக்கும். இந்த மாதிரி ரேங்கோட நல்ல யூனிஃபார்மில் வந்து நின்னா எல்லாம் அப்ளை பண்ண சொல்லுங்கங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுறது தப்பு கிடையாது. That is my suggestion. அதாவது இந்த எக்ஸாம்லாம் வந்து டேரெக்டாக ஆஃபீஸர் லெவலில் ஆர்மியில் ஜாயின் பண்ணுறதுங்க. நம்ம ஊர்லேருந்து நிறைய பேர் சோல்ஜராக ஜாயின் ஆவாங்க, சோல்ஜர் ஆவாங்க. அப்புறம் லான்ஸ் நாயக்கு, சுபேதார் மேஜர், நாயக்கு, அந்த டெசிக்னேஷன் கிடைக்கும். பட் டேரெக்டாக இந்த மாதிரி captain, lieutenant, captain, major, colonel போனவங்க ரொம்ப கம்மி. இந்த வீடியோ பார்த்து அப்ளை பண்ணிங்கன்னா நிறைய பேர் சான்சஸ் ப்ரிப்பேர் பண்ணுறது சான்சஸ்க்கும் அதிகம் வரும் உங்களுக்கு. நான் I hope so. So உங்கள் நண்பர்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள். சேலரியை பற்றி சொல்லியாச்சு, எப்படி அப்ளை பண்ணேன்னு சொல்லியாச்சு, எல்லாத்தையும் கவர் பண்ணிட்டோம்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது வேறு வருங்காலத்தை கவர் பண்ணுவாங்க. நான் டேட் ஆல்ரெடி சொல்லிட்டேன், டிசம்பர் 11 நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, அதை விட்டுறாதீங்க. அதுக்கப்புறம் டிசம்பர் 31st apply பண்ணணும். CDS 1 and 2ன்னு உண்டு. இது வந்து CDS 1 இந்த வருஷத்தில், CDS 2025 பண்ணுங்க. அதாவது combined defence services 2025 exam வருது. அடுத்து 2ங்கிறது வந்து அடுத்த வாரம், நம்ம அதை பற்றி கவலைப்பட தேவையில்லை. இப்போ இந்த இடத்துல ஒரு ஏற்கனவே சொன்னது மாதிரி சொட்டு வச்சாச்சு அவங்க படம் எடுத்தவங்களுக்கு. இப்போ குட்டு என்னென்னா, அவரோட அப்பாவே, அதாவது மேஜர் முகுந்த வரதராஜனோட அப்பாவே என்னோடய ஜாதியை பற்றி சொல்லாதீங்க, என் பையன் வந்து ஒரு இந்தியன் தமிழன், அந்த அடையாளத்தோடு தான் இருந்தேன், அதனால் ஜாதியை பற்றி சொல்ல வேண்டாம்னு சொல்லிட்டாரு, அதனால தான் நான் அவங்க ஜாதியை பற்றி சொல்லவே இல்லை அப்படின்னு டைரக்டர் ராஜ்குமார் பெரியசாமி சொல்லியிருந்தார். அது நல்ல விஷயங்க. அவங்க வந்து அந்த மாதிரி ஒரு ஐடென்டிட்டி அவங்க கேட்கலனாலும் டேரக்டரு அது சொல்லியிருக்கலாம். ஸோ டேரெக்டாக சொல்லனாலும் இன்டேரக்டாக காமிச்சிருக்கலாம். அதை மறைக்க தேவையில்லை. சொல்ல வேண்டாம்னு சொன்னாங்களே தவிர மறைக்கணும்னு சொல்லியிருக்க மாட்டாங்க. அவர் கல்யாணம் பண்ணுறப்ப அந்த பிரச்சனைலாம் வந்து காமிச்சிருப்பாங்க படத்தில். அதான் இவர் வந்து ஒரு தமிழர், அப்புறம் இந்து ஒய்ஃபு, அவங்க இந்து ரெபக்கா, அவங்க வந்து பேரில் இந்து, ஆனால் அவங்க வந்து கிறிஸ்டியன், மலையாளி, அந்த மாதிரி கேரளாவை சேர்ந்தவங்க. அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் போராடி தான் அவங்க வின் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்க வந்து ஜாதி, மதம், மொழி இது எல்லாத்தையும் கடந்து கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. அதே நேரத்துக்கு சர்வீஸில் அவர் வேணாம்னு சொல்லியிருக்கலாம். அது என்ன ரொம்ப பாராட்ட வேண்டிய விஷயம் தான் நினைக்கிறேன். அதே நேரத்தில் அவங்க ஒய்ஃபோட அவங்க சிலுவை, கிறிஸ்டியன் இதெல்லாம் காமிச்சிருப்பாங்களே, அப்போ இவரவே கொஞ்சம் காமிச்சிருக்கலாம். ஆனால் நான் ஐயப்பன் கும்பிட்றேன்னு அவர் சொல்லியிருப்பார். அந்த அளவுக்கு இந்துங்கிறத காமிச்சிருப்பாங்க. நம்ம இந்த ஜாதி மதத்தை பற்றி பேச வேண்டாம்னாலும் ஒரு சின்ன கான்ட்ரவர்சி வந்தாலும் டச் பண்ணிட்டு போகலாம் தான் நினைக்கிறேன். ஏன்னா இவர் பூணூல் போட்டிருந்தாருன்னா அதை காமிச்சிருப்பாங்களே, கேஷுவலாக காமிச்சிட்டு போயிருக்காங்க தான் என்னுடைய ஒப்பீனியன். தேவையில்லாமல் மறைக்க தேவையில்லை. அவர் வந்து சொல்லாதீங்க இது வேணும்னு சொல்லாததால இல்லை அவருக்கு நாமம் போடுவாரே, நம்ம அதை காமிச்சிருக்கலாம். சரி, இந்த கான்ட்ரவர்சி வந்து சமயத்தில் அவங்க படத்தை ப்ரொமோஷன் பண்ணுறதுக்காக வேணுமனே கூட பண்ணியிருக்கலாம்னு நினைக்கிறேன். இந்த கான்ட்ரவர்சி எல்லாமே படம் ரொம்ப நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிருக்கும்னு என்னுடைய நம்பிக்கை. படம் எடுத்தவர்களுக்கு அந்த ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு சொட்டு, அதாவது பாராட்டுக்கள். இந்த சின்ன லைட்டாக ஒரு கூட்டம் வச்சுருக்கோம். பாக்க அடுத்து இந்த மாதிரி நிறைய படங்கள் வரணும்னு நினைக்கிறேன். யாராவது நம்ம அபிநந்தனை பற்றியும் படம் எடுங்கப்பா. தமிழ்நாட்டிலேருந்து இனிமேல் நிறைய பேர் ஆர்மியில் இந்த பெரிய பெரிய கேடரில் ஜாயின் ஆகி ஏர்ஃபோர்ஸ், நேவி எல்லாத்தையும் ஜாயின் பண்ணுவாங்கன்னு நம்புவோம். பிடிச்சிருந்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்கள். இளைஞர்கள் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். கிராஜுவேட் இருந்தால் போதுங்க, அப்ளை பண்ணலாம். யூபிஎஸ்சி சைட்டில் போய் பாருங்கள். டிசம்பர் 11th captain, மேஜர்னு எல்லாம் நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா உங்கள் குழந்தைகள்.